நம்மிடத்தில் விசுவாசம் இருக்கிற போது சிங்கக்கெபியில் போடப்பட்ட தானியேல் திடீரென்று ஒருவர் இறங்கி வருகிறார் சிங்கத்தினுடைய வாயை கட்டுவதற்காக. விசுவாசம் என்கிட்ட இருந்துச்சுன்னா என் முன்னாடி நிக்கிறவன் எவ்வளவு பெரிய கோலியாத்தாக இருந்தாலும் என் தேவன் பின்னாடி அடிச்சு கீழே விழ வச்சிருவார். அல்லேலூயா. கோலியாத்து விழுந்தான். தாவீது சொன்னது போலயே வெறும் கல்லினால், நீ வெறும் கல்லினால் வந்திருக்கிற நாய் அடிக்கிற மாதிரியும் கேட்டான் கோலியாத்து. அவ்வளோ பெரிய உருவம் நிக்குது, யார் இவனை எதிர்ப்பது? அந்த தேசம் முழுவதும் அச்சத்தில் இருக்கிற போது நான் போகிறேன் தாவீது சொல்றான். அவன் சொன்ன வார்த்தை நீங்க கவனிக்கணும். என்னுடைய தேவனுடைய நாமத்தினால் இதை செய்ய முடியும். என்னால முடியும் அவன் சொல்லவே இல்லை. என்னுடைய தேவனுடைய நாமத்தினால் இதை செய்ய முடியும்னா இவன் எம்மாத்திரம்னா சொல்றது யாரு? சின்ன பையன். தேவன் அவனோடு இருந்தார். அல்லேலூயா. அவன் சிறு பையனாக இருந்தாலும் அவனிடத்தில் இருந்த நாமம் எப்படிப்பட்டதாக இருந்தது? அது வல்லமை உள்ளதாக இருந்தது. அது கோலியாத்தை முறியடிக்க அது போதுமானதாக இருந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய பிரச்சனை, நீங்களும் நானும் என்ன ராஜா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்? இல்லை நீங்களும் நானும் என்ன சிங்கக்கெபியில் போடப்பட்டிருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை தேவன் நினைத்தால் ஒரு நொடியில் மாற்ற முடியும். சிங்கத்தினுடைய கெபியில் இருந்த போது ஒரு நொடியில் மாற்றினார். அக்கினி ஜுவாலையிலே எரிந்து கொண்டிருந்த போது ஒரு நொடியில் மாற்றினார். கோலியாத்தின் முன்னதாக நின்று கொண்டிருந்த தாவீதுக்கு ஒரு நொடியில் வெற்றியை கொடுத்தார். என்னுடைய வாழ்க்கையிலும் அவர் வெற்றியை கொடுக்க முடியும். ஆனால் அந்த விசுவாசத்தை இன்னும் தேவன் நம்மள்ட்ட பார்க்கலையே. அந்த விசுவாசம் தான் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் வரலையே. நம்ம தான் எதுனாலும் ஒண்ணுதான் அப்படின்னு இருக்கிறோமே, எங்க போனா என்ன அப்படிங்கிற நிலையில நம்ம இருக்கிறோமே. அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிறவர்களை நான் வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொன்னார். தேவனுடைய சமூகத்திலேயே அனலும் இல்லை குளிரும் இல்லாமல் ஒரு பயணத்தை நாம் மேற்கொள்வோம் என்று சொன்னால் நம்மை வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொன்னார். இரண்டு எஜமான்களுக்கு ஒருவனால் ஊழியம் செய்ய முடியாது. இந்த உலகத்திற்கும் தேவனுக்கும் நான் உண்மை உள்ளவனாக இருக்கணும்னு நினைச்சா முடியாது. ஒரு எஜமானை நான் பகைத்தே ஆக வேண்டும். அது சாத்தானாக இருக்க வேண்டும் அல்லது என்னுடைய தேவனாக இருக்க வேண்டும். நான் யாரை பகைக்க போகிறேன்?